ஒரு புற கோபம் வந்துவிட வேண்டாம் கண்மணி. நீ அருவாக சிவனையும் திட்டுறாய் கண்மணி.
அடி அருள்பாக சிவனையோ
நீ அருவருப்பாக சிவனையும் திட்டுறாய் கண்மணி. அடி அதர்மை பணி உன்னையும் பாதம் என்று என்னம்மா. அடி பழமையில் குருமணி வாதன்மை என்றுமே என்னம்மா. நீ அழுவதால் பயனில்லை கண்ணு காட்டுமோ வாசம்மா. ஆனால் கண்மணி, நீ சிவனை ஏன் திட்டுற? சிவனை திட்டி எந்த ஒரு பயனும் கிடையாது. சிவனை என்னத்துக்கு நீ திட்டுற? அந்த தருவியே லட்சுமி தலையும் சிதறிட கொட்டம்மா. அந்த தருவிய லட்சுமி தலையும் சிதறிட கொட்டம்மா. அந்த சத்தியலோக வாசிய கண்டு ஏசம்மா.
அந்த சத்தியலோக வாசியை கண்டு ஏசம்மா.
அந்த சத்தியலோக வாசிய கண்டு ஏசம்மா. அந்த மத்தமான சரஸ்வதி கண்டு பேசம்மா.
மத்தியான சரஸ்வதியை கண்டு ஏசம்மா.
அந்த மத்தமான சரஸ்வதி கண்டு பேசம்மா. அவள் மனைவி இந்திராணி ஏன் மறவா கண்மணி. அவன் மனைவி இந்திராணி என்னும் பின்னும் கண்மணி. ஆனால் மகளே ரதிமாது, தேவையில்லாம என்னத்துக்கு எங்க கணவரை திட்டுற? அந்த தேவலோகத்தை இருக்கக்கூடிய இந்திராணியை திட்டு, சரஸ்வதி திட்டு, லட்சுமியை போய் திட்டு, அதை விட்டுட்டு எங்களை வந்து நாங்க ஒரு தப்பு அறியாது எங்களை நான் திட்டி வந்து பேசுற?
சரி அம்மா, வணக்கம் அம்மா.
ஆ
வா அம்மா, வா அம்மா.
வா வா
பெத்த தாய் தான் பாத்துக்கோ. பெத்த தாய் அம்மா ஒரு பிள்ளையாகப்பட்டவன் தாயை பேசுவார் என்று சொல்ல வேணாம்.
ஓ அடிபடாத போ, முன்னாடி போ.
இந்த நான் யாரும் தெரியல, தெரியுது மகள்.
தெரியுது மகள். ஆ
இந்த மகன் அறுத்து கெட்டு நொந்து வந்தா எங்க வருவா?
அப்பா அம்மா கிட்ட தாய் தந்தைக்கு தான் வருவா.
தாய் நாட்டுக்கு வருவா.
ஆ ஆ
வந்த உடனே என்ன என்னுடைய குறைக்காக ஆதங்கத்துக்காக பேசினேன், என்னை யாருன்னு கேட்கலாம், வாடின்னு சொல்ல, ஏன் இந்த கோலை என்று கேட்கலாம்.
ஆ ஆ
உனக்கு நடந்த விஷயம் தெரியுமா தெரியாதா?
எனக்கு ஒன்றும் தெரியாது, ஒன்றுமே தெரியாது.
உனக்கு ஒண்ணுமே தெரியாது. நீ தெரியாதுன்னு சொல்லவ அப்படியே மும்மூர்த்தி தேவர் தேவேந்திரனை பாரு, இந்திராணியை பாரு, சரஸ்வதியை பாரு, பிரம்மாவை பாரு.
இதுக்கெல்லாம் காரணம் அவங்க.
ஓ, இதற்கெல்லாம் காரணம் அவங்கதான்.
இதுக்கெல்லாம் காரணம் அவங்க தான், அவங்க தான்.
உனக்கு ஒண்ணுமே தெரியாது.
எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது.
பாத்துக்குவே, பெத்த தாயை திட்டுறவன் உலகத்துல வாழ்ந்தா சரித்திரம் கிடையாது. இருந்தாலும் மகளுக்கு வஞ்சனை செய்வரவன் அவனும் வாழ்ந்து கிடையாது. என் தாலி இருக்க காரணமா இருந்தவனே இவதான். இவ புத்தி எப்படி தெரியுமா? அடி முடுக்கு காரி நீ துடுக்க பேசவோ மிடுக்க நின்ற போலே. அடி முடுக்கு காரி நீ துடுக்க பேசவோ மிடுக்க இல்லை போடி. சாரிய நொடியில் அரிப்பதோடி, சாரிய நொடியில் அரிப்பதோடி, அடி கடுமையாகவே கடுமை எடுத்தவரை எரிக்கலாகும் ஓடி. அடி கடுமையாகவே கடுமை எடுத்தவரை எரிக்கலாகும் ஓடி. மாறனை அடிக்கலாகும் ஓடி, சீச்சி எடுக்கலாகும் ஓடி. அடியே அடியே சக்தி அம்மா வாடி அம்மா.
ஆமா சொல்லு.
வா புத்தி அவர்கிட்ட பேசணும் போ.
எங்கிட்ட எங்கிட்ட
சப்போர்ட் வர நீ போ. சப்போர்ட் வர இந்த நேரங்களாம் ஏற்றி வந்துருவான். கம்முன்னு உட்காந்துருப்பான். காலை பத்தி தெரியாது. ஏய் அந்த வேஷம் கட்டுறவனா அது வந்து உடல் அப்படி இருக்கும். பார்க்கறவங்க உட்காந்தாப்புல. ஏய் தாய் என்று பார்த்தேன், ஓம் புத்தி சாதனை கிடையாது. முறுக்கிக்கன்னு சொல்லிட்டு சிவன்கிட்ட வரத்தை வாங்குறது, காலியா போ நீலியா போட்டு பல நேரம் போறது, திரும்ப உட்கார்த்து. அந்த நேரத்துல என் மாறன் வந்து எழுப்பும் போது நல்லா இருந்துச்சு. இன்னைக்குதான் தீர்த்தா.
ஏய் ஆட்டி நீயும் பல போட்டியாகவே பேசலாகும் மோடி. ஆட்டி நீயும் பல போட்டியாகவே பேசலாக மோடி. சிவனை ஏசலாக மோடி. சிவனை ஏசலாக மோடி. ஆட்டி நீயும் பல பீட்டியாகவே பேசலாக மோடி. சிவனை துதிக்கலாக மோடி. சீச்சி வசமை படுத்துகிறாய்.
இப்படி
மகளே ரதிமாது,
இப்படி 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 வா.
கையை நீட்டி கையை நீட்டி
ஆட்டி ஈட்டி பேசுனா
ஆட்டி நீட்டி கைக்கு நீட்டி பேசணும்னா மகள்னு கூட பார்க்காம எகிரி ஒரே ஆற விட்டுரு வண்டியை உஷாரா பேசு.
ஓஹோ, எட்டி கையில் அடிச்சிருவேன்ற, தாலியை பேசுன்றா அடிச்சுடுவேன்றார்.
ஒரு தாயை போய் எகுத்து பேசுறியே.
தப்பு கிடையாது.
ஆ
அதனால உன்னை சொல்லி குற்றம் இல்ல.
ஆ ம் ஆ.
நீ வாக்கப்பட்ட இடமா இருந்தாலும் நீ ஒரு காலத்துல எந்த நிலைமையில இருந்த என் மாறன் என்னை செய்து உன்னை காப்பாத்தினான் தெரியுமா? அடி மலர எழுது மரன் மாட்டிக்கொண்டதால் மாட்டிக்கொண்டடியே. அடி மலர எழுது மரம் மாட்டிக்கொண்டதால் மாட்டிக்கொண்டடியே. ஆடி கட்டி அளந்த நாயே, ஆடி கட்டி அளந்த நாயே, அடி வம்புவான ஒரு வார உலகில் அறிவர் உன்னை கண்டு அந்த கொல்லி வாங்கி தந்து, அந்த கொல்லி வாங்கி தந்து. மானகட்டவளே ஈழகட்டவளே, மலர எழுது மாட்டிக்கொண்டதால் அந்த நேரத்தில் என் மாறன் உன்னை காப்பாற்றுவது. அப்ப உனக்கு மருமகன் தெரியுமே அந்த.